ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீட்டிலையே எப்படி சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த முகூர்த்த சீசன்லாம் வரப்போ நிறைய கல்யாண வீடுகளில் தேங்காய் கொடுப்பாங்க. அதோட வந்து அம்மா வீட்லேருந்தும் கொஞ்சம் தேங்காய் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதில் ஒரு 5 தேங்காய் எடுத்து தான் நான் வந்து இதை ட்ரை பண்ணியிருந்தேன். இதை உடச்சிட்டு கீற்று கீத்தாக போட்டும் நம்ம வந்து பால் எடுத்து ரெடி பண்ணலாம். நான் வந்து திருவல் இருக்கிறதுனால டக்குன்னு வேலை முடிஞ்சிருன்றதுக்காக நல்லா திருவி எடுத்துக்கிட்டேன். இதில் 5 தேங்காயில் வந்து ஒன்று தான் நல்லா பெருசாக இருந்துச்சு. மற்ற 4 தேங்காவுமே வந்து கொஞ்சம் குட்டி தான், ஓரளவுக்கு மீடியம் சைஸ்னே சொல்லலாம். இதை நல்லா பூ மாதிரி துருவி எடுத்துகிட்டு நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்தோம்னா நல்லா திக்கான தேங்காய் பால் கிடச்சிரும். நான் வந்து 1ஆம் பால் 2ஆம் பால்னு 2 தடவை அரைச்சி அந்த மாதிரி பால் பிழிஞ்சு எடுத்தேன். ரெண்டுத்தையுமே வந்து நம்ம ஒரே பாத்திரத்திலே கலெக்ட் பண்ணிக்கலாம். இதை தனித்தனியாக பிரித்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இதை எனக்கு பூ மாதிரி திருவ டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க கீத்து கீத்தாக போட்டு எடுத்து நம்ம வழக்கமாக தேங்காய் பால் எப்படி எடுப்போமோ அதே மாதிரி தான் எடுக்கணும். இதை நான் வந்து நல்லா அரைச்சிட்டு திப்பியை எடுத்து ஓரம் வச்சுட்டேன், செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. பாலை மட்டும் ஒரு குண்டா நிறைய வந்திருந்தது, மொத்தத்தையும் எடுத்து ஒன்றாவே ஊற்றி வச்சுருக்கேன். நம்மளுக்கு மேலே பார்க்குறப்ப திக்காக இருக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் அடியில் நல்லா தண்ணி இருக்கும். அதனால் இதை ஒரு 4 மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஃப்ரீசரில் வச்சா சீக்கிரமாக இதுவாகிட்டோம்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் நான் வச்சுருக்கேன். நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 4 மணி நேரம் வச்சுக்கலாம். அதில் எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த தேங்காய் பால்லேருந்து வெண்ணெய் தனியாக மேலே மிதந்து வந்து நிற்கும். இதுதான் தேங்காய் பால் வெண்ணெய். இதை வந்து எனக்கு ஒரேடியாக போட்டு காய்ச்சுற அளவுக்கு பெரிய பாத்திரம் இல்லை, எல்லாத்தையும் நான் மேலே கட்டி போட்டதுனால ஓரளவுக்கு அடிகனமான மீடியம் சைஸ் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து மேலே தெரிக்காது. இது 2 வாட்டியாக நான் இப்போ வந்து தேங்காய் பாலை காய்ச்சி எடுக்க போகிறேன். அந்த வெண்ணெயை 2 கரண்டி தான் போட்டிருந்தேன், நிறைய பால் வந்துருச்சு. இப்போ அப்படியே கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்ம தயிர் திரிஞ்சு போகுது இல்லையா, அந்த மாதிரி பக்குவத்தில் வந்துடும். நம்மளுக்கு பார்த்திங்கனாலே தெரியும், அப்படியே லைட் லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி திரண்டு போன மாதிரி வரும், பால் கெட்டு போகிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் இதுக்கு மேலே வந்து நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா நம்ம இந்த கடும்பு பால் இருக்கு இல்லையா, நல்லா தலை தலை தலைன்னு திரண்டு விட்ட மாதிரி அந்த மாதிரி வந்துடும். அப்படியே பார்க்குறதுக்கு ஜெல்லி மாதிரியும் இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து வடிகட்டிட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தனாலும் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய்க்குன்னு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ண முடியாது. இதை இதுக்கு மேலே கை விடாமல் ஒரு நிமிஷம் கூட நம்ம இப்படி அப்படி திரும்ப முடியாது. ஏன்னா டக்கு டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால தான் அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கணும்னு சொல்கிறது. இதுக்கப்புறம் சீக்கிரமாகவே தேங்காய் எண்ணெய் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இது காய்ச்சிறப்பவே அவ்வளோ வாசனையாக இருக்கும். வீடு ஃபுல்லாக கம கம கமன்னு தேங்காய் எண்ணெய் வாசனை அப்படி வரும். இது நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வந்துடும் அந்த கப்பி. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இதை கேஸ் ஸ்டவ்லேருந்து இறக்கி ஒரு 10 நிமிஷமாச்சு கண்டிப்பாக ஆற விடணும். இந்த கலரில் நம்ம இறக்கிட்டோம்னாலே நல்லா நம்மளுக்கு லைட்டாக அந்த சூடு தன்மையிலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டார்க் ப்ரௌன் ஆகிடும். அப்படியே அந்த சூடு இறங்க இறங்க ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணோம்னா மொத்த எண்ணெயுமே நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரியான ஒரு பாத்திரத்தை வச்சு அது மேலே வடிகட்டி வச்சு தேங்காய் எண்ணெயை வடிகட்டிக்கிறேன். அடியே பிடிக்கல பாருங்கள். நம்ம வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திங்கன்னா பாத்திரமும் வீணாகாது. நல்லா பியூரான தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்டிலையே எந்த கெமிக்கலும் கலக்காமல் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக மிச்சம் இருக்க தேங்காய் பாலையும் நான் வந்து இதே மாதிரி காய்ச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மொத்தத்தையும் காய்ச்சினதுக்கப்புறம் எனக்கு 200 ml கிட்ட வந்து தேங்காய் எண்ணெய் கிடச்சிருந்தது. அதில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அடியில் நான் வந்து நிறுத்தி வச்சுருக்கேன் இதே டிஃபன் பாக்ஸ்லேயே. என்ன ரீசன்னா அந்த கசடு வந்து கொஞ்சமாக இருந்துச்சு, அதை ஒன்றா கலக்க வேணாம். இந்த எண்ணெயில் வந்து நான் ஹெர்பல் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக தான் நம்ம வீட்டிலேயே எந்த கெமிக்கல் சேர்க்காம தேங்காய் எண்ணெய் எடுக்கணுன்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் விற்கிற விலைக்கு நான் எங்கேருந்து வீட்டிலே தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுன்னு நினைக்கிறவங்க இந்த தேங்காய் மண்டியில் லோடு இறக்குறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய தேங்காய்களை தவறுதலாக உடச்சிருவாங்க. அதை வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு 8 ரூபா 10 ரூபான்ற ரேஞ்சுக்கு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். சமையலுக்கும் பயன்படுத்தலாம். 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த தேங்காய் எண்ணெய் தயாரிப்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.